சேஷாத்யவம்சகலசோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் சிம்ம குருவரியதராப்திரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ராமானுஜாத்யவ்யாக்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம். ராமானுஜாத்யவ்யாக்ஞா பிரதிபால சர்வஜ்வலா. யோனித்தமச்சதபராம்புஜயுக்மரத்ன ராமோஹதஸ்தரிதராணி திருணாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நச்சேத் ராமானுஜேத்யேஷா சதுரா சுதரக்ஷரி ராமவஸ்தாம் பிரபத்யந்தே ஜந்தவோ ஹந்த மாதுருஷா. இந்த ராமானுஜா இந்த சதுர் அக்ஷரம் இல்லாத போச்சுன்னா நாம் எப்படி ஆயிட்டிருந்தோம் அப்படின்ற என்ன அப்படின்னா, ராமானுஜ சப்தத்துக்கு ஒரு விற்பத்தி என்னவது என்றால், ராமாயணார்த்தத்தை ஒரு வருஷ காலம் பெரிய திருவிழம்பிடம் காலக்ஷேபம் பண்ணி ராமாயணார்த்தமான சரணாகதி தத்துவத்தை வெளியிட்டவர் ராமானுஜர். இரண்டாவது அக்ஷரம் மாறன் அடிபணிந்துய்ந்தவர். அடிபணிந்துய்ந்து வேதம் தமிழ் செய்கிற மாறன் சடகோபராய் 4 பிரபந்தத்தால் 4 வேதத்துக்கு எடுத்துக்காட்டாக பிரித்து சென்றவர். தமிழில் பிரித்து சென்றவர். நம்மாழ்வாருடைய மாறன் அடிபணிந்துய்ந்து நம்மாழ்வாருடைய 4 பிரபந்தத்துக்கும் அர்த்தத்தை செலுத்துகிறவர். என்ன அர்த்தம்? தீர்க்க சரணாகதி சாஸ்திரம் என்ற விஷயம் தான். ராமாயணம் சரணாகதி சாஸ்திரமானால் திருவாய்மொழி தீர்க்க சரணாகதி என்ற விஷயத்தை அருளி செய்கிறவர் மாறன் அடிவனை புரிந்தவராக ராமானுஜர். மூன்றாவது நுண்ணறிவுடன் நவவித கிரந்தத்தை பண்ணி பிரம்மசூத்திரத்துக்காக 3 கிரந்தமும் அடைக்கலத்துக்காக 3 கத்தியமும் இதர விஷயத்தை அறியறதுக்காக 3 பாஷ்யமும் அருளி செய்கிறவர். வேதார்த்த சங்கிரகம் என்பது உபனிஷத் பாஷ்யமாகவும் கீதா பாஷ்யமாக சுருக்கின விஷயமும் நிகமம் வேதத்தை சுருக்கின விஷயமும் திருவாராதன கிரமமான நித்திய கிரந்தத்தையும் அருளிச் செய்தவர் தம்பி ராமானுஜன். இது நுண்ணறிவுடன் பண்ணின காரியம். இத்தனையும் பண்ணி எதுக்காக? ஜெய விஜயீ பவா என்கிறபடியான மங்களாசாசனத்தை பண்ணி ஸ்ரீரங்கம், பரிசைலம், அஞ்சனகிரிம், தார்க்ஷாத்ரி, சிம்ஹாச்சலம், ஸ்ரீகூர்மம், புருஷோத்தமஞ்ச, பதரி நாராயணம், நைமிஷம், ஸ்ரீமத்வாரவதி, பிரயாக, மதுரா, அயோத்தியா, கயா, புஷ்கரம், சாலக்கிராமகிரம் எல்லா இடத்துக்கும் போய் நிஷேவியரமதே ராமானுஜம் முனிகின் விஷயத்தை சொல்லி மங்களாசாசனம் ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவருக்கும் அவசியம் பண்ண வேண்டியது. அதனால் எம்பெருமான் முகத்துக்கும் எம்பெருமான் கிருபா கடாட்சத்துக்கும் ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவனும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் என்ன பண்றான்? அவரை நினைந்த மாத்திரத்திலே பல்வினையேன் மரத்து ஈரம் கிடந்த ராமானுஜர் ஆவர். ராமானுஜ நூற்றந்தாதியிலே 66ஆம் பாசுரத்திலே சொல்லும்படியான விஷயம். எம்பெருமான் நாள்தோறும் நெய்பவர்க்கு வானம் கொடுப்பது. ராமானுஜர் பல்வினையேன் மரத்தில் ஈரம் கடிந்து அந்த ஸ்தானத்தை தானாகவே பெறுவர். ஆகையினால் இவர் கிருபாமாத்த பிரசன்னாச்சாரி என்று பெயர். ராமானுஜ விஷயம் என்ன? ராமாயணார்த்தத்தை அறிந்தவர், மாறன் அறுவடைந்தொழிந்தவர், நுண்ணறிவுடன் நவக்கிரந்த நிர்வாகரானவர், ஜெய விஜயீ பவா என்று திவ்யதேசங்களிலே பல்லாண்டு பாடி ஒவ்வொருத்தருக்கும் கிருபையாலே தமக்கும் தமக்கு சேர்ந்தவர்களுக்கும் தித்திரியத்தின் மாதிரி பரமபதத்தை கொடுக்கும் அவர். தாம் புறத்திலே பர அனுபவத்தர் இல்லை. ராமானுஜர் கேட்டவர்களுக்கெல்லாம் பரம்பரம், ராமானுஜர் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பரம்பரம். இதுதான் ராமானுஜர் ஏற்றம். ராமானுஜரை சேர்ந்தவர்கள் யாரு? பூர்வாச்சாரியர்கள் திருமுடி சம்பந்தத்தாரும் அடுத்த சிஷ்யர்கள் திருவடி சம்பந்தத்தாரும் ஓய்ந்து போனதுனாலே ராமானுஜன் அடியோர்களுக்கும் துணை, ஆச்சாரியர்களுக்கும் துணை. அண்ட் அவருக்கு என்ன ஒரு பெருமை அப்படின்னால், மோட்சமளிக்கும் தன்மை நம்பெருமானாலும் அழகராலும் திருவேங்கடமுடையானாலும் திருமாவள பெருமாளாலும் இன்னும் அநேக விசேஷங்கள் எம்பெருமான்களும் உறுதிப்படுத்தி இந்த பரம்பரை அளிக்கும் சக்தி உடையவராக ஆனதினால் உடையவர் திருநாமம் வந்தது. ஆகையினாலே நாம் ராமானுஜர் அறிய வேண்டும் என்றால் ராமாயணார்த்தத்தை அறிய வேண்டும். ராமானுஜர் அறிய வேண்டும் என்றால் மாறன் நாலு கிரந்தத்தையும் அறிய வேண்டும். ராமானுஜர் அறிய வேண்டும் என்றால் நவகிரந்தத்தையும் அனுசந்திக்க வேண்டும். அடுத்தது ராமானுஜ கைங்கரியம் என்றால் மங்களாசாசனம் பண்ணி ஜெய விஜயீ பவா என்கிற பல்லாண்டை 5 சுவாமிகளுக்கும் 5 பரம்பரைக்கும் பண்ணி உஜ்ஜீவனோபாயமாக எடுத்துக் கொள்ள வேண்டும். இதனால் என்ன கிடைக்கும் என்ற மோட்சம். எப்ப கிடைக்கும் என்றால் மரணமானால். மரணமாக்கியும் இல்லை, மரணத்தை அபேட்சித்தும் இல்லை, மரணமானால் தானாகவே வரும் விஷயத்தை ராமானுஜ மூலமாக அடியோங்கள் அறிகிறோம். ஆகியவற்றிலே அடிப்படையாக நாங்கள் அதிகரிக்கும் கிரந்தங்கள் எல்லாம் ராமானுஜ விஷயமே. இதை அறிந்து நாங்கள் இப்போ திருவிருத்தத்தை பார்த்து இருக்கிறோம். சுந்தரமாரம்தான் அபிஷேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தான் வந்தே பரம்பராம்.